அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ மூலமாக சவுதி அரேபியாவிலே சாரதிகளாக, வீட்டு சாரதிகளாக, ஹவுஸ் டிரைவர்களாக வேலை செய்பவர்களுக்கு ஒரு சில விடயங்களை எடுத்துக் கூறலாம் என நினைக்கின்றேன். இலங்கையை பொறுத்தவரை இலங்கையிலிருந்து இங்கே வந்து வேலை செய்பவர்களில் அதிக கஷ்டத்துக்கும் மன உளைச்சலுக்கும், இன்னும் சொல்லப்போனால் கேவலப்படுத்தப்பட்டும் வேலை செய்பவர்கள், வேலை வாங்கப்படுபவர்கள் இந்த வீடுகளிலே வேலை செய்யக்கூடிய டிரைவர்மார்தான். அவருடைய வேலையை பற்றியும் அவர்கள் படுகின்ற கஷ்டங்களை பற்றியும் நீங்கள் அவர்களிடத்திலே கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், நாய் பொழப்பு, நாய் வேலை என்று சொல்லி. இது எல்லாரும் அல்ல, சில வீடுகளுக்கு வருகின்றவர்கள் நல்லபடியாக வேலை செய்கிறார்கள். அந்த வீட்டினுடைய பாஸ் வந்து மிகவும் நல்லவராக இருப்பார். அவர்கள் சொந்த பிள்ளை போல் பார்த்து கொள்ளக்கூடியவர்களும் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான நம் சகோதரர்கள் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் டிரைவர்களாக வேலை செய்கின்ற பொழுது ஒரு சில விடயங்களை கண்டிப்பாக கவனத்தில் கொண்டு வேலை செய்வது உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நீங்கள் புதிதாக ஒருவர் சவுதிக்கு டிரைவராக வந்தால் அவருக்கு கொடுக்கப்படுகின்ற ரூமிலே ஏசி வேலை செய்கிறதா, தண்ணீர் வருகிறதா, உங்களை சமைப்பதற்கு கேஸ் தந்திருக்கின்றார்களா, அடுத்தது தூங்குவதற்கான மெத்தைகள் போர்வைகள் தந்திருக்கிறார்களா என்பதை நீங்கள் அவதானிக்க வேண்டும். அவைகள் இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு நீங்கள் அவற்றை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரம் உங்களுக்கு தரப்படுகின்ற ரூமிலே பழைய மெத்தைகளும் பழைய போர்வைகளும் இருக்கும். அது ஏற்கனவே ஒரு டிரைவர் பாவித்ததாக பாவித்த படுக்கைகளாக இருக்கும். அவற்றை உங்களையும் உபயோகப்படுத்த சொன்னால் நீங்கள் அவற்றை பயன்படுத்த வேண்டாம். ஏனென்று சொன்னால் சில நேரம் அதன் மூலமாக நோய் தொற்றுக்கள் உங்களை வந்து பீடித்துக் கொள்ளும். ஆகவே அந்த விடயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் நீங்கள் அந்த பொஸ்ஸிடமோ அல்லது மெடத்திடமோ மிக மிக அதிக பணிவாக இருக்க வேண்டாம், அமைதியாக இருக்க வேண்டாம், அது பயந்த சுபாவத்தோடு இருக்க வேண்டாம். என்று சொன்னால் நீங்கள் அதிக பணிவு காட்டுவதும், அதிக ஒரு பயந்த ஆளாக இருப்பதும், அதிகமாக பேசாமல் இருப்பதும் அவர்கள் உங்களை மேலும் மேலும் அடிமைப்படுத்துகின்ற வகையிலே அது அவர்களுக்கு ஏதுவாக இருக்கும். ஆகவே இந்த விடயத்தில் நீங்கள் அவதானம் செலுத்தி நீங்கள் சரளமாக எந்த ஒரு பயமும் இல்லாமல், எந்த ஒரு அதிக பணிவும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீடமாக அவரிடத்திலே பேசுங்கள். மேலும் நீங்கள் புதிதாக வந்தவராக இருந்தால் சில நேரம் உங்களை நல்லவரா அல்லது கெட்டவரா என்று செக் பண்ணுவதற்காக நீங்கள் ஓடுகின்ற அந்த வாகனத்திலே பெருமதிமிக்க மொபைல் போன்களையும் அல்லது காசுகளையும் அந்த வண்டியிலே போட்டு விடுவார்கள் சில பேர் செக் பண்ணுவதற்காக. அவ்வாறு உங்கள் வண்டியிலே நீங்கள் மொபைல் போனையோ அல்லது ஏதாவது கிடந்தால் அவற்றை நீங்கள் அவரிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள். அது உங்களுக்கு அவர்கள் மத்தியிலே ஒரு நல்ல ஒரு பெயரை பெற்றுத்தரும்.
மேலும் நீங்கள் அந்த வீட்டுக்கு வந்தவுடன் உங்களுக்கு சம்பளம் எத்தனாம் தேதி வேண்டும், எனக்கு இத்தனாம் தேதி சம்பளம் தர வேண்டும், எனக்கு இத்தனாம் தேதி வீட்டில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி உங்களுடைய சம்பள திகதிகளை அவரிடத்திலே அறிவித்து அந்த சம்பள திகதிகளுக்குள் உங்களுடைய சம்பளத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அவரிடத்திலே நீங்கள் பேசிக்கொள்ள வேண்டும். மேலும் நீங்கள் சில வீடுகளில் பெரும்பாலும் வீடுகளில் நீங்கள் அங்கேயும் இங்கேயும் உங்களை கூட்டிக் கொண்டே செல்வார்கள். அவ்வாறு வீதிகளில் செல்லுகின்ற பொழுது நெரிசல் மிக்க வாகன நெரிசல் மிக்க வீதிகளில் நீங்கள் செல்லுகின்ற பொழுது திடீரென அந்த மேடம் வண்டிக்குள்ளிருந்து வலது பக்கம் திருப்பு அல்லது இடது பக்கம் திருப்பு எஸ்ஆர் எமீன் என்று சொல்லி கொண்டிருப்பார்கள். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் அவர்கள் நேரத்தோடு அந்த இடங்களை சொல்லாமல் விட்டதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகி வலது பக்கம் திருப்பினாலும் இடது பக்கம் திருப்பினாலும் திருப்ப முடியாமல் சங்கடப்பட்டு விபத்துக்கள் சம்பவிக்கக்கூடிய வகையும் இருக்கிறது. ஆகவே நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணியவுடன் உங்களுடைய மேடத்திட்ட நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வலது பக்கம் திருப்ப வேண்டும் என்று சொன்னால் அல்லது இடது பக்கம் திருப்ப வேண்டும் என்று சொன்னால் நேரத்தோடு உங்களுக்கு அறிவிக்க சொல்லுங்கள். அவ்வாறு நேரத்தோடு அவர்கள் அறிவித்தால் உங்களுக்கு தெரியும் இதில் ரைட்டுக்கு போடணும், இதில் லெஃப்ட்டுக்கு போடணும்னு சொல்லி. அதே போன்று நீங்கள் இன்னும் ஒரு விடயத்தை வீட்டிலே வேலை செய்யும் பொழுது மிக கவனமாக நீங்கள் பின்பற்ற வேண்டும். அதாவது நிறைய வீடுகளிலே சமைக்காமல் கடைகளிலே அல்லது ஹோட்டல்களிலே ரெஸ்டாரண்ட்களிலே உங்களை உணவுகள் வாங்கி வர சொல்லி அனுப்புவார்கள். அவ்வாறு அனுப்பிவிட்டு நீங்கள் வரும் வரைக்கும் வேணுந்த வேணுந்த என்று சொல்லி கோல் பண்ணிக்கே இருப்பார்கள். எத்தனை எங்க இருக்கிறாய், எத்தனை நிமிடத்தில் வீட்டுக்கு வருவாய், எப்போ சாப்பாடு வாங்கிட்டு வருவாய்ன்னு சொல்லி கோல் பண்ணிக்கே இருப்பார்கள். நீங்கள் சாப்பாடு வாங்குகின்ற அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் நீங்கள் வருகின்ற வீட்டுக்கும் ஒரு 5 நிமிடம் பிடிக்கும், வாகனத்தில் வர்றதுக்கு ஒரு 5 நிமிடம் பிடிக்கும் என்று சொன்னால் நீங்கள் அவரிடத்திலே 10 நிமிடம் என்று மேலதிகமாக ஒரு 5 நிமிடத்தை அல்லது 10 நிமிடத்தை கூட்டி சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால் சில பேர் 5 நிமிடத்தால் என்ன வாரன்னு சொல்லி அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. ரிப்ளை பண்ணினவுடன் இவர் வந்து 5 நிமிடத்துக்கு லேட்டாகி போனால் 10 நிமிடத்தால் அல்லது 15 நிமிடத்தால் போனால் அந்த வீட்டு மேடத்தால் ஏச்சு வாங்குவார். ஆகவே நீங்கள் 5 நிமிடத்தால் தான் உங்களுக்கு போக இயலும்னு சொன்னால் 10 நிமிடத்தால் வாரன் அல்லது 15 நிமிடத்தால் வாரன் என்று அவரிடத்தில் சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் வருகின்ற வழியிலே ரோடு வந்து பிளாக் ஆகலாம் அல்லது டிராஃபிக் ஜாம் ஆகலாம். ஆகவே அவ்வாறான இடங்களிலே இந்த 5 நிமிடமோ அல்லது 10 நிமிடமோ நீங்கள் கூட்டிச் செல்கின்ற 5 நிமிடமோ 10 நிமிடமோ உங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும் அவரிடத்திலே ஏச்சுக்கள் வாங்காமல் தப்பித்துக் கொள்வதற்காக. அதே போன்று வீடுகளிலே வேலை செய்யக்கூடியவர்கள் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால் வீடுகளிலே உங்களுக்கு பெரும்பாலும் அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் தான் வேலை வாங்குவார்கள். கடைக்கு போக்காட்டுவார்கள் அல்லது சாப்பாடு வாங்க போக்காட்டுவார்கள் அல்லது உறவினர்கள் வீடுகளுக்கு உங்களை அழைத்து செல்வார்கள். அவ்வாறு செல்லுகின்ற அவர்கள் அழைத்தால் மட்டும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மட்டும் அழைத்தால் மட்டும் அவருடைய வேலையை நீங்கள் செய்யுங்கள். மாறாக சில சிறுவர்கள், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் உங்களை வந்து காசை வீட்டுக்கு தெரியாமல் எடுத்துட்டு வந்து கடைக்கு போம்பா அல்லது சாப்பாடு வாங்க போமா என்று சொல்லி உங்களை கூப்பிடுவார்கள். அவர்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடாது. அவர்களை அழைத்து கொண்டு நீங்கள் கடைகளுக்கோ சாப்பாடுகளுக்கோ வாங்கக்கூட செல்லக்கூடாது. ஏன்னு சொன்னால் அந்த சிறுவர்கள் அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய பெற்றோருக்கு தெரியாமல் உங்கள் காசை எடுத்துக்கொண்டு சாப்பாடு வாங்க வருகிறார்கள். அந்த நேரம் நீங்கள் அவர்களை கடைகளுக்கு அழைத்து சென்றால், சென்று ஏதாவது அசம்பாவிதம் சம்பவித்தால் அதனுடைய முழு பொறுப்பும் உங்களே வந்து சேரும். ஆக அந்த இடத்திலும் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். அதே போன்று சில வீடுகளில் வந்து டிரைவர்மாருக்கு சாப்பாடு கொடுப்பார்கள். சில நல்ல நல்ல அழகான அவர்கள் சாப்பிடுகின்ற மாதிரி உங்களுக்கும் சாப்பாடு தருவார்கள். சில வீடுகளில் சாப்பாடு தராமல் நீங்கள் சமைத்து சாப்பிட வேண்டும். நீங்கள் சமைத்து சாப்பிடுகின்ற பட்சத்தில் அவர்கள் உங்களுக்கு சாப்பாடு தர மாட்டார்கள். சில நேரம் அவர்கள் சாப்பாடை உங்களுக்கு கொண்டு வந்து தரும் பொழுது அந்த சாப்பாடு மிகவும் பழைய சாப்பாடாக உண்ண முடியாத அளவுக்கு கூட இருக்கும். அவர்கள் சாப்பிட்டு மிச்ச மீதிகளை உங்களிடம் கொண்டு வந்து தருவார்கள். அவ்வாறு ஏதாவது சாப்பாடு உங்களை நாடி வந்தால் நீங்கள் அவற்றை ஏற்றுக்கொள்ளவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. என்று சொன்னால் நீங்கள் அவற்றையும் பெற்றுக்கொண்டு சாப்பிட்டால் மேலும் மேலும் உங்களை பற்றிய ஒரு வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தில் அவர்கள் உங்களை அடையாளம் காணுவார்கள். அது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். நீங்கள் அவற்றை சாப்பிடுவதற்கு நீங்கள் ஒன்று நியாயம் கிடையாது. ஆகவே உங்களுக்கு அழகான நல்ல சாப்பாடு தந்தால் சாப்பிடுங்கள் என்று சொன்னால் சில பேர் அந்த நல்ல சாப்பாடு கொடுக்கறதுக்கு மனசு வராது. அந்த சாப்பாடை வைத்திருந்து வைத்திருந்து பிரிட்ஜில் வச்சிருந்து வச்சிருந்து பழசாயன ஆனவிட கொண்டு வந்து தருவார்கள். அவ்வாறான சாப்பாடுகளை நீங்கள் சாப்பிடவும் கூடாது, பெற்றுக்கொள்ளவும் கூடாது. அதே போன்று நீங்கள் சில நேரம் நீங்கள் உங்களோட ரூமில் இருந்து சமைத்து சாப்பிடுகின்ற பொழுது சாப்பிட்ற டைமில் கால் பண்ணுவார்கள். அந்த நேரம் சில பேர் நான் பார்த்திருக்கின்றேன், பரிதாபப்பட்டிருக்கின்றேன். சாப்பிட்டு ஒரு வாய் அள்ளி வைத்து கோல் வந்த உடனே அப்படியே போட்டு விட்டு கையை கழுவி கொண்டு ஐயோ மேடம் ஆனால் ஈஜி என்று சொல்லி ஓடுவார்கள். நான் என்ன வார மேடம் சொல்லிட்டு ஓடுவார்கள். அப்படி நீங்கள் போக வேண்டாம், அப்படி பழக்க வேண்டாம் அவர்களை. சாப்பிடும் பொழுது உங்களுக்கு கோல் வந்தால் நான் இப்போ சாப்பிட்றேன், சாப்பிட்டுட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிதானமாக சாப்பிட்டு விட்டு வேலைக்கு செல்லுங்கள். நீங்கள் சாப்பாடு இடையில விட்டுப்பட்டு அவர்களுக்கு ஓடி சென்று வேலைக்கு செய்தால் அது அவர்கள் உங்களை அவ்வாறே பழக்கப்படுத்தி விடுவார்கள். அதே போன்று நீங்கள் இன்னும் ஒரு விடயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் வீதிகளில் செல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு ரோட்டுக்கும் சவுதி அரேபியாவிலே ஸ்பீட் லிமிட் இருக்கும். சில வீடுகளில் சில ரோடுகளில் 120 மேக்சிமம் ஸ்பீட் வந்து 120 இருக்கும். சில வீதிகளில் 80, 60, 70 அந்த மாதிரி இருக்கும். எந்தெந்த வீதிகளில் எந்தெந்த ஸ்பீட் லிமிட் இருக்குது என்று சொல்லி அதை அவதானித்து ரோடுகளிலே போர்டு போட்டிருப்பாங்க. அதை அவதானித்து அந்த ஸ்பீட் லிமிட்டோடு உங்கள் வாகனங்களை நீங்கள் ஓட்டி செல்ல வேண்டும். என்றால் அந்த ஸ்பீட் லிமிட்டை தாண்டி நீங்கள் ஓடி கேமரா உங்களை ஃப்ளஷ் பண்ணினால் நீங்கள் அதற்கான ஃபைன் கட்ட வேண்டும். 300 ரியால் உங்கள் சம்பளத்தில் நீங்கள் கட்ட வேண்டும். அவர் ஃப்ளஷ் ஆகினால் கேமரா, அதுக்கு பொறுப்பு அவர்கள் உங்களையே சாட்டுவார்கள். நீ தான் ஃபாஸ்ட்டாக ஓடின வண்டி, நீ தான் இந்த ஃபைன் கட்டணும்னு சொல்லி. ஆகவே இந்த இடத்துல நீங்கள் வாகனங்கள் ஓடுகின்ற பொழுது எந்த ரோட்டில் கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருக்கு, எந்த ரோட்டில் ஸ்பீட் லிமிட் 120 அல்லது 80 என்ற விடயங்களை நீங்கள் சரியாக அவதானிக்க வேண்டும். அதே போன்று மேலும் நீங்கள் உங்களை சில இடங்களிலே சில இடங்களுக்கு நீங்கள் புதிதாக வந்தவராக இருந்தால் சில இடங்களுக்கு உங்களை கொஞ்ச நாட் சென்றவுடன் சில ஹோட்டல்களுக்கு அல்லது ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு அல்லது அவருடைய சொந்தக்காரங்கள வீடுகளுக்கு உங்களை செல்ல செல்வார்கள். அவ்வாறு நீங்கள் அங்கு செல்லுகின்ற பொழுது அந்த இடங்களையும் ரோடுகளையும் சரியான முறையிலே ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அது நீங்கள் உங்களுடைய வேலைகளை இலகுபடுத்துவதற்காக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே போன்று நீங்கள் ஃபோனிலே சில மேடம் வீட்டிலிருந்து கால் பண்ணி உங்களை சாப்பாடு வாங்கிட்டு, உதாரணத்துக்கு சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறா. நீங்கள் சாப்பாடு வாங்குறதுக்கும் உங்களுக்கு வாங்க சொல்கிறது உங்களுக்கு கோல் வருது. கோல் வந்தவுடன் நீங்கள் அந்த ஃபோனை ஆன்சர் பண்ணி பேசும் பொழுது அவர் சொல்ல சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொல்லி நீங்கள் ஐவா மேடம் தைப் அப்படின்னு சொல்லாமல், ஓ மேடம் நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லாமல், என்ன சாப்பாடு வேணும், எங்கே போய் வாங்கிட்டு வரணும் என்ற முழு விளக்கத்தையும் தெளிவாக கேட்க வேண்டும். நான் பார்த்துருக்கின்ற சில பேர் மேடம் கால் பண்ணினா பயத்தில் ஆஃபீஸ் ஆஃபீஸை தூக்கி ஐவா மேடம் ஐவா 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 தை தை இந்த மாதிரி தான் பேசுவார்கள். இப்படி பேசாமல் நீங்கள் தெளிவாக பேசுங்கள். என்ன சாப்பாடு வேணும், எங்கே போய் வாங்கிட்டு வரணும் என்று சொல்லி தெளிவாக கேட்டு நீங்கள் அவர்களுக்கு அதை வாங்கி கொடுக்க வேண்டும். நீங்கள் சில பேர் தெளிவாக பேசாமல் ஐவா மேடம் தைப் என்று சொல்லிவிட்டு பிறகு யோசி முழுசுவார்கள், என்ன சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்ன, எங்கே போக சொன்னால் திரும்ப கால் பண்ணுவாங்க. இது உங்களுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை நீங்கள் வேலை செய்யும் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், சில வீடுகளிலே அவர் அந்த வீடில் இருக்கக்கூடியவர்கள் உங்களோடு நல்ல அந்யோன்யமாக, நல்லவர்களாக, நல்ல நல்ல குளோஸாக, நண்பர்களாக உங்களை மதித்து நடந்து பழகினால் அவர்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய உங்களுடைய வேலை தவிர்ந்த மற்ற வேலைகளையும் நீங்கள் சுயமாக அவர்களுக்கு செய்து உதவி செய்யலாம். ஆனால் சில வீடுகளில் அவ்வாறு செய்யக்கூடாது. என்ன சொன்னால், சில வீடுகளில் உங்களை கடுமையாக உங்களை அவர்கள் உபயோகித்தால் அவ்வாறான வீடுகளில் நீங்கள் அந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடாது. சொல்லாமல் எந்த வேலையும் நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் சொல்லாமல் ஏதாவது ஒரு வேலையை செய்து அவர்களை பழக்கப்படுத்தி விட்டால் அந்த வேலைக்கு அவர்கள் உங்களையே நாடுவார்கள். உங்களுடைய டிரைவர் வேலையை தாண்டி நீங்கள் அந்த வேலையும் செய்து பழக்கப்படுத்தினால் உங்களை அந்த வேலையை செய்ய நாடுவார்கள். ஆகவே சொல்லாமல் அவர்கள் இதை செய்ய சொல்லாமல் ஒரு வேலையை செய்து நீங்கள் மேலும் உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். ஆகவே பெரும்பாலும் என்னை பொறுத்தவரையிலே சவுதி அரேபியாவுக்கு டிரைவராக நீங்கள் வருவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அது சில வீடுகள் வந்து நல்ல வீடுகள் அமைந்து சில பேர் நல்லபடியாக வேலை செய்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு மன வருத்தப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி கேவலப்படுத்தப்பட்டு தான் இங்கே வேலை செய்கிறார்கள். இந்த டிரைவர் வேலை எப்படி என்று சொல்லி டிரைவர் வேலையாக வேலை செய்தவர்களுக்கும் அதை பற்றி தெரிந்தவர்களுக்கும் நன்றாக தெரியும். ஒரு நாய் பொழப்பு மாதிரியான ஒரு வேலை. ஆகவே நண்பர்களே, சகோதரர்களே, நீங்கள் நம் நாட்டைச் சேர்ந்தவர்கள் நான் நிறைய பேரை பார்த்திருக்கின்றேன். இலங்கை, இந்தியா போன்றவர்களை நிறைய பேரை பார்த்திருக்கின்றேன். அவர்கள் ரூம்களுக்கு சென்றிருக்கின்றேன். அவர்கள் மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவ்வாறான வேலைகளுக்கு நீங்கள் வராமல் வேறு ஏதாவது வேலைகளுக்கு நீங்கள் வரலாம். அவ்வாறு நீங்கள் வந்தாலும் ஒரு சில நான் இப்போது சொன்ன விடயங்களை கருத்தில் கொண்டு நீங்கள் வேலை செய்வது உங்களுக்கு மிகவும் உதவியாகவும் நன்மையாகவும் இருக்கும் என்பதை இந்த இடத்திலே நான் உங்களுக்கு ஒரு சகோதரனாக எட்டி வைக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.